வணக்கம். இன்னைக்கு நாம பிரபஞ்சத்தை பத்தி பார்க்க போறோம். ஆனா இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பார்வை. ஒரு மாபெரும் தொலைநோக்கி நமக்கு காட்டின உலகத்தை இன்னொரு புதிய சக்தி வாய்ந்த தொலைநோக்கி எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுதுன்னு தான் பார்க்க போறோம். அதாவது ஹப்பிள்ங்கிற ஜாம்பவானோட தோள் மேல நின்னு James Webb telescope எப்படி ஒரு புது பிரபஞ்சத்தையே நமக்கு காட்டுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த விஷயம் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா 1675லயே ஐசக் நியூட்டன் சொன்ன இந்த ஒரு வரியிலிருந்து தான். நான் மற்றவர்களை விட தொலைநோக்கோடு பார்த்தேன் என்றால் அதற்கு காரணம் நான் ஜாம்பவான்களின் தோள்களில் நின்றதே அப்படின்னாரு. இது அறிவியலோட அடிப்படைனே சொல்லலாம். ஒவ்வொரு புது கண்டுபிடிப்பும் அதுக்கு முன்னாடி இருந்தவங்களோட உழைப்பு மேல தான் கட்டப்படுது. நம்ம பிரபஞ்சத்தை பத்தின பார்வைக்கும் இது 100க்கு 100 பொருந்தும். அப்படி பார்த்தா கடந்த 30 வருஷமா அந்த ஜாம்பவானோட இடத்துல இருந்தது நம்ம Hubble விண்வெளி தொலைநோக்கி தான். இன்னைக்கு நாம பிரபஞ்சத்தை இப்படி புரிஞ்சு வச்சிருக்கோம்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் Hubble எடுத்த படங்களும் அது கொடுத்த தகவல்களும் தான். சரி, அந்த மாபெரும் தொலைநோக்கி அப்படி என்னதான் நமக்கு காட்டுச்சு? வானியல் துறையே தலைகீழா மாத்தின அதோட சில முக்கியமான கண்டுபிடிப்புகளை பத்தி இப்போ வேகமா ஒரு பார்வை பார்க்கலாம். Hubble நமக்கு கொடுத்தது வெறும் அழகான படங்கள் மட்டும் இல்ல. ஒவ்வொரு கேலக்சியோட மையத்திலையும் ஒரு ராட்சச கருந்துளைகள் இருக்குன்னு உறுதியா சொன்னதே அதுதான். நம்ம பிரபஞ்சத்தோட வயசை கணக்கிட ரொம்பவே உதவியா இருந்துச்சு. எல்லாத்துக்கும் மேல பிரபஞ்சம் சும்மா விரிவடையில, அதோட வேகம் அதிகமாயிட்டு போகுதுன்னு கண்டுபிடிச்சது. இதுக்காக நோபல் பரிசே கொடுத்தாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இந்த இடத்துல தான் நம்ம அடுத்த ஹீரோ James Webb தொலைநோக்கி உள்ள வருது. ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். வெப் வந்து ஹப்பிளுக்கு பதிலா வரல, அதோட அடுத்த வாரிசா ஒரு பவர்ஃபுல்லான புது திறனோட வந்திருக்கு.
இந்த ரெண்டு தொலைநோக்கிகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தா தலை சுத்திடும். வெப்போட கண்ணாடி ஹப்பிளை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு பெருசு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் நிறைய ஒளி அது பிடிக்கும், இன்னும் தெளிவா, இன்னும் ஆழமா பார்க்க முடியும். அது மட்டும் இல்ல, Hubble நம்ம கண்ணு பார்க்கற ஒளியை பயன்படுத்தும். ஆனா வெப் பார்க்கறது அகச்சிவப்பு ஒளியில. அதோட முக்கியத்துவத்தை பத்தி அடுத்ததா சொல்றேன். அதோட அது பூமியிலிருந்து 10 லட்சம் மைல் தூரத்துல இருக்கு.
சரி, அப்போ இந்த அகச்சிவப்பு பார்வைனா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒளி, நாம் அதை சூடா உணர்வோம் இல்லையா? அந்த ஒளியை வச்சு பார்க்கறது தான் இது. இதனால என்ன பிரயோஜனம்னா பிரபஞ்சத்துல இருக்கிற அடர்த்தியான தூசி மேகங்களுக்குள்ள ஊடுருவி பார்க்க முடியும். அது மட்டும் இல்ல, காலத்துல ரொம்ப ரொம்ப பின்னாடி போய் பார்க்கவும் முடியும். சரி, தியரி எல்லாம் போதும். வாங்க நேரடியா படங்களை பார்த்து ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கலாம். ஒரே இடத்தை இந்த ரெண்டு தொலைநோக்கிகளும் எப்படி பார்க்குதுன்னு இப்ப நாமளே பார்க்க போறோம். இதுதான் படைப்பின் தூண்கள். இந்த படத்தை நீங்க நிறைய இடத்துல பார்த்திருப்பீங்க. 1995ல Hubble எடுத்த ஒரு ஐகானிக் படம். அடர்த்தியான தூசு, வாயு எல்லாம் சேர்ந்து தூண்கள் மாதிரி தெரியுது இல்லையா? இவ்ளோ நாள் நமக்கு தெரிஞ்சது இதுதான். ஆனா வெப் டெலிஸ்கோப்பு அதே இடத்தை அதோட அகச்சிவப்பு கண்ணால பார்க்கும்போது, வாவ், பாருங்க, அந்த தூண்கள்லாம் கிட்டத்தட்ட கண்ணாடி மாதிரி ஆகி அதுக்குள்ள ஒளிஞ்சிருந்த ஒரு புதிய பிரபஞ்சமே நம்ம கண்ணுக்கு தெரியுது. இதுக்கு முன்னாடி யாருமே இதை பார்த்ததில்ல.
அப்படி என்ன புதுசா தெரியுதுன்னு கேக்குறீங்களா? முதல்ல அந்த தூண்களுக்கு உள்ளே எண்ண முடியாத அளவுக்கு புதுசா நட்சத்திரங்கள் உருவாகிறது தெரியுது. அதெல்லாம் சிவப்பு நிறத்துல ஜொலிக்குது பாருங்க. இப்போ நட்சத்திரங்கள் எப்படி உருவாகுதுங்கிறத அதோட ஆரம்ப கட்டத்திலிருந்தே நம்மால படிக்க முடியும். அதுக்கு இந்த அகச்சிவப்பு பார்வை தான் காரணம்.
சரி, அடுத்த உதாரணத்துக்கு போலாம். இது சர்சினஸ் கேலக்ஸி. நம்ம கிட்ட இருந்து சுமார் 13 மில்லியன் ஒளியாண்டு தூரத்துல இருக்கு. இதோட பிரச்சனை என்னன்னா, அதோட மையம் முழுக்க தூசியால மூடப்பட்டிருக்கு. ஹபிளால உள்ள என்ன இருக்குன்னே பார்க்க முடியல.
ஆனா நம்ம வெப்புக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல. அதோட அகச்சிவப்பு கண்கள் அந்த தூசி திரைய கிழிச்சிட்டு உள்ளே பார்க்குது. ஹபிளுக்கு மறைக்கப்பட்ட அந்த கேலக்சியோட இதயத்தையே நமக்கு படம் பிடிச்சு காட்டுது பாருங்க.
சரி, உள்ள என்ன கண்டுபிடிச்சது? அந்த கேலக்சியோட மையத்துல இருக்கிற சூப்பர் மாசிவ் கருந்துளையை நோக்கி போற சூடான பொருட்களை ரொம்ப தெளிவா பார்க்க முடியுது. அப்புறம் அந்த கருந்துளைய சுத்தி ஒரு டோனட் ஷேப்ல தூசி வளையம் இருக்கு பாருங்க. அதோட உள்பக்கமும் பளபளன்னு தெரியுது. இது ஒரு பெரிய கண்டுபிடிப்பு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாம நினைச்சது தப்புன்னு இது நிரூபிச்சிருக்கு.
வெப் ஒரு தனி ஆள் கிடையாது, இது ஒரு டீம் பிளேயர். மத்த விண்வெளி திட்டங்களோட சேர்ந்து இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பிரபஞ்சத்தோட முழு படத்தையும் பார்க்க இது ரொம்ப முக்கியம்.
உதாரணத்துக்கு 2025ஆம் வருஷம் நம்ம சூரிய குடும்பத்துக்கு ஒரு விசிட்டர் வந்துச்சு. 3I அட்லஸ்னு ஒரு வால் நட்சத்திரம். இது நம்ம சூரிய குடும்பத்தை சேர்ந்ததில்ல, வேற ஒரு நட்சத்திர கூட்டத்திலிருந்து வந்திருக்கு. ரொம்பவே அரிதான ஒரு நிகழ்வு இது.
இந்த வால் நட்சத்திரத்தை பத்தி தெரிஞ்சுக்க ஒரு பெரிய டீம் ஒர்க் தேவைப்பட்டுச்சு பாருங்க. முதல்ல Hubble அதோட சைஸை கணக்கிடுது. அப்புறம் வெப் அதோட அகச்சிவப்பு கருவியால அதுல என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு ஆய்வு பண்ணுது. சைக்கி விண்கலம் அதை ட்ராக் பண்ணுது. ஏன், செவ்வாய் கிரகத்தை சுத்தி வர ஆர்பிட்டர் கூட இந்த வேலையில இறங்குச்சு. இதுதான் கூட்டு வானியலோட உண்மையான சக்தி.
சரி, Hubble பார்த்தோம், வெப் பார்த்தோம். அடுத்து என்ன? வானியலோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? வாங்க பார்க்கலாம். அடுத்த பிரம்மாண்டமான விண்வெளி ஆய்வுக்கூடம் இப்போவே தயாராயிட்டு இருக்கு. அதோட பேரு நான்சி கிரேஸ் ரோமன் விண்வெளி தொலைநோக்கி. நம்ம தேடல் நிக்க போறதில்லைங்கிறதுக்கு இதுதான் அத்தாட்சி.
அப்படி என்ன இதுல ஸ்பெஷல்? இதோட படங்கள் Hubble அளவுக்கு தெளிவா இருக்கும். ஆனா ஒரே கிளிக்ல வானத்தோட 100 மடங்கு பெரிய பகுதிய படம் பிடிக்கும். நினைச்சு பாருங்களேன். அது மட்டும் இல்ல, நம்ம சூரியனை தவிர மத்த நட்சத்திரங்களை சுத்தி வர கிரகங்களை நேரடியா போட்டோ எடுக்க 100 மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு கருவியும் இதுல இருக்கு. ஆனா ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. இந்த மாதிரி பிரபஞ்சத்தோட புதிய புதிய காட்சிகளை தேடுற நம்ம பயணம் தொடருமா? ஏன்னா விண்வெளி ஆய்வோட எதிர்காலம் சில சவால்களை சந்திச்சிட்டு இருக்கு. தி பிளானட்டரி சொசைட்டி சொல்ற மாதிரி அதிர்ச்சியூட்டும் படங்களால தான் வானியல் வாழுது. ஆனா அடுத்த தலைமுறையோட உலக பார்வையே மாத்தக்கூடிய அந்த படங்கள் இப்போ ஆபத்துல இருக்கு. சோ கண்டுபிடிப்புகளோட எதிர்காலம் உண்மையில நம்ம கையில தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க.